வணக்கம் வேலூர். இந்த உலகில் நிபந்தனையற்ற அன்பையும் பாசத்தையும் பரப்பும் அனைத்து பெண்களுக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day. வணக்கம் வேலூர். இந்த உலகில் நிபந்தனையற்ற அன்பையும் பாசத்தையும் பரப்பும் அனைத்து பெண்களுக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day.
ஒரு பெண்ணால சாதிக்க முடியாத ஒரு விஷயம் இந்த உலகத்துல இல்லைங்க. அந்த மாதிரி சாதிச்ச பெண்கள் நிறைய பேர் நம்ம பார்த்திருக்கோம் அந்த லைஃப்ல. நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம முன்னேற்றத்திற்கு பக்கபலமா இருக்கிறது ஒரு பெண். ஒரு அம்மாவா, அக்காவா, தங்கச்சியா, இல்ல நம்ம மனைவியா, இல்ல ஒரு தோழியா கூட இருந்திருக்கலாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு ஒரு டோக்கன் ஆஃப் லவ் கொடுக்கிற நேரம் வந்தாச்சுங்க. ஆமாங்க, மார்ச் 8ஆம் தேதி இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே வருதுங்க. அதை முன்னிட்டு நம்ம எம்என் ஜுவல் பார்க்ல சிங்கப்பெண் ஆஃபர் விட்டுருக்கோம். எவ்வளவு கிராம் கோல்டு வாங்கியும் எவ்வளவு கிராம் வெள்ளி இலவசம். மக்களே, மிஸ் பண்ணாம மார்ச் 8ஆம் தேதி கண்டிப்பா நம்ம எம்என் ஜுவல் பார்க்க ஒரு பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில பக்கபலமா இருந்த சிங்கப்பெண்ணு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல டேக் பண்ணுங்க.
நல்வாழ்த்துக்கள். மகளிரின் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தமிழ்நாடு காவல்துறை சார்பில் ரெண்டு விதமான ஆப் வந்து இது பண்ணுறோம். ஒன்று ஸ்மார்ட் காவல் ஆப். எல்லாம் டவுன்லோட் பண்ணியிருக்கோமா? பண்ணியிருக்கோமா? இப்போ ஒரு மாரத்தான் முடிச்சுட்டு முதல்ல அதை பண்ணிடுறோம், ஓகேவா? அடுத்தது அந்த 181 181, இது வந்து ஒரு டோல் ஃப்ரீ நம்பர். ஸோ மகளிரின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நம்ம தமிழ்நாடு அரசு இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க காவல்துறை சார்பில். ஸோ இந்த ஆப் எல்லாம் டவுன்லோட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த தொடர் ஓட்டத்தை வந்து துவக்கி வைப்பாங்க. Thank you.
இங்கே கூடியிருக்கிற நம்முடைய எஸ்பி மற்றும் அனைத்து அதிகாரிகள், வந்திருக்கிற அனைத்து மகளிர், உங்கள் அனைவருக்கும் சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள். Wish you all the very best. Thank you.
கை நீட்டாதீங்க சார்.
பாண்டி அஞ்சு முடிஞ்சுதா? ஆறா அஞ்சா? ஏழு ஏழு ஏழு.
10ல கேப் விட்டு எழுதிக்கோ. அதான் அந்த ஆன் ஸ்பாட் ஏதோ சொல்லி இவங்க வந்து 10.
ஹலோ, வணக்கம் சார். என் பேர் my name is Geetha. நான் அரியூர்லேருந்து வரேன் சார். வீட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கிறேன் சார். நான் மகளிர் தினத்தில் கலந்துக்கணும் சார். பசங்களுக்கு நம்ம முன் உதாரணமாக இருக்கணும் சார். நான் இதுதான் ரெண்டாவது டைம் சார்.
ரெண்டாவது டைம் கலந்துக்கிறீங்க.
ஆமாம் சார்.
என்ன சொல்றீங்க மகளிருக்கு? மகளிர்ல எப்படி பாதுகாப்பா இருக்கணுமா இல்ல நீங்க அட்வைஸ் என்ன சொல்றீங்க?
ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும், முன் உதாரணமாக விழிப்புணர்வாக இருக்கணும் சார். தைரியமாக இருக்கணும்.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, Smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.
வணக்கம் வேலூர். இந்த உலகில் நிபந்தனையற்ற அன்பையும் பாசத்தையும் பரப்பும் அனைத்து பெண்களுக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day. வணக்கம் வேலூர். இந்த உலகில் நிபந்தனையற்ற அன்பையும் பாசத்தையும் பரப்பும் அனைத்து பெண்களுக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day.
ஒரு பெண்ணால சாதிக்க முடியாத ஒரு விஷயம் இந்த உலகத்துல இல்லைங்க. அந்த மாதிரி சாதிச்ச பெண்கள் நிறைய பேர் நம்ம பார்த்திருக்கோம் அந்த லைஃப்ல. நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம முன்னேற்றத்திற்கு பக்கபலமா இருக்கிறது ஒரு பெண். ஒரு அம்மாவா, அக்காவா, தங்கச்சியா, இல்ல நம்ம மனைவியா, இல்ல ஒரு தோழியா கூட இருந்திருக்கலாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு ஒரு டோக்கன் ஆஃப் லவ் கொடுக்கிற நேரம் வந்தாச்சுங்க. ஆமாங்க, மார்ச் 8ஆம் தேதி இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே வருதுங்க. அதை முன்னிட்டு நம்ம எம்என் ஜுவல் பார்க்ல சிங்கப்பெண் ஆஃபர் விட்டுருக்கோம். எவ்வளவு கிராம் கோல்டு வாங்குறீங்க, எவ்வளவு கிராம் வெள்ளி இலவசம். மக்களே, மிஸ் பண்ணாம மார்ச் 8ஆம் தேதி கண்டிப்பா நம்ம எம்என் ஜுவல் பார்க்க ஒரு பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில பக்கபலமா இருந்த சிங்கப்பெண்ணு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல டேக் பண்ணுங்க.